தண்ணி மொளா ஊற்றி வச்சுட்டே வரலடா. ஒரு டம்ளர்ல எடுத்துட்டு வா. ஓடு ஓடு ஓடு. நீ போய் எடுத்துன்னு வா. டம்ளர்ல தண்ணி எடுத்துன்னு வா. இந்த இதாடி பெல் அடிக்கிறது எங்க போற? விஷயம் பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal. தண்ணி தான் எடுத்துட்டு வரல. இப்போ ஒரு தண்ணி எடுத்துட்டு வா. ஓடு, ஒரு நீர் வள விட்டு ஒரு டம்ளர். ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் தமிழக மக்கள் அனைவருக்கும் விஷ் ஹாப்பி பொங்கல்ங்க. நீர் வள தேங்காய் உடைங்க. என்ன தேங்காய் உடைங்கப்பா, தேங்காய் எடு ராஜேஷ். தோ தோ இந்த காம்பெல்லாம் பிரிச்சுட்டு ஒன்று ஒன்றா பிரிச்சுட்டு ஓடு. ஹாப்பி Pongal. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள், Pongal திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்படி வச்சிருந்து இந்த பக்கம் அந்த பக்கம் அங்கே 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 வைக்கணும். பத்திரம் பத்திரம். குடுமி எடுக்கணுமே, இதை எடுத்துக்கூடாங்க.
அப்படியே விடுமா.
எடுக்கணும்பா, என்னால் எடுக்க தெரியாதுப்பா அம்மாக்கு.
இல்லை.
இப்போ வீட்டுக்குள்ளே போகணும், தண்ணி ஊற்றிக்கிச்சு. போதும், கற்பூரம் எஞ்சிச்சு. வீட்டுக்குள்ளே போயிட்டு அப்படியே அப்பாவை தாத்தாவெல்லாம் எல்லாரையும் எடுத்துக்குப்பா. வழுக்கு எரிஞ்சுன்னே போதும், கொஞ்சம் உள்ள தள்ளணும்.
கட்டு.
ம் வேணாம் வேணாம், அந்த தட்டு எடுத்து வச்சுக்கோ சாப்பிட்றதுக்கு.
கட்டு. அப்படியேவா?
எல்லாம் உனக்கு தான், எடுத்து வச்சுக்கோ. அம்மா சுடுது. உட்கார, ஃபேன் போட்டா? ஃபேன் போட்டு. ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. AmmaVeetuTerraceGarden Karpagam பேசுகிறேங்க. எல்லா தமிழக மக்களுக்கும் என்னுடைய புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. Pongal திருநாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேங்க. நான் வீடியோவில் வந்து subscribe பண்ணுறவங்களுக்கு கிவ்அவே தரேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதில் 10 பேருக்கு சொல்லியிருந்தேன். ஏற்கனவே 6 பேருக்கு அனுப்பிட்டேங்க. மீதி இருக்கிறவங்க நிறைய பேர் அட்ரஸ் அனுப்பிச்சிருக்கீங்க. எவ்வளோ விதைகள் என்கிட்ட இருக்குதோ அது வரைக்கும் நான் அனுப்பி விட்றேங்க.
கொஞ்சம் ரொம்ப தொலைவில் இருக்கிறவங்க, அப்படியே தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க, கர்நாடகா அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு அனுப்பி விட்றாங்க. மீதி வேணும், மீதி பேர் அட்ரஸ் அனுப்பிச்சிருக்கிறவங்களுக்கு அனுப்பலைன்னா தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னு கேட்டால் இப்போ செடி போட்டிருக்கேன் இல்லைங்களா, அது வந்து முளைஞ்சி நல்லா பூக்கள் வந்த உடனே உங்களுக்கு அதுலேருந்து விதை எடுத்து அட்ரஸ் அனுப்புனா அனைத்து வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபருக்கும் நான் கண்டிப்பாக அனுப்பி விடுவேங்க. யாரையும் நான் ஏமாற்ற மாட்டேங்க. ஆகையினால நீங்கள் என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க. மீண்டும் நான் சொல்லியிருக்கிறேங்க, இந்த Pongal திருநாள் நல்வாழ்த்துக்கள்ங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்க. ஆனால் நீங்கள் என்னோட வீடியோ பார்த்துட்டு அனைவரும் ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க, அதுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க உங்களுக்கு. இன்னும் நீங்கள் என்னை மேலும் மேலும் subscribe பண்ணி கொஞ்சம் சப்ஸ்கிரைபரை அதிகமாக்குனீங்கன்னா இன்னும் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குங்க. இதை தான் உங்களாண்ட நான் கேட்டுக்கிறேங்க. இந்த Pongal திருநாள் வழியாக மீண்டும் உங்களுக்கு சொல்லிட்டு நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க.